ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. கற்பக விநாயக பெருமான் திருவடிகள் சரணம். ஸ்ரீ மாத்ரே நமக. கருணை காமாட்சி நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கங்கள். தேவி பாகவதத்திலே மகிஷாசுரனுடைய கதையை சிந்தித்து கொண்டு வருகிறோம். அதோடைய தொடர்ச்சியை இன்றைய பதிவிலே சிந்திக்கலாம். மகிஷாசுரன் தன்னிடையே இருக்கக்கூடிய அசுரர்களுக்கெல்லாம் உற்சாகப்படுத்தும் விதமாக சொல்லுகிறான். தேவர்களை வெல்லுவதற்கு நான் ஒருவனே போதும், வெற்றிக்கு விசேஷ ஆயுதங்கள்லாம் எதுவுமே வேண்டாம், என் ரெண்டு கொம்புகளே போதும். போராட்டம் முடிந்த பிறகு தேவலோகத்திலே சுற்றி திரிந்து நாமெல்லாம் என்ன பண்ணலாம், ஆனந்தமாக கூத்தாடலாம். அங்கு இருக்கக்கூடிய நந்தவனத்திலே மந்தார மாலைகளை எல்லாம் சூடி மகிழலாம். தேவ மங்கையரோடு உல்லாசமாக கூடி குழாவலாம். காமதேனுடைய பாலையெல்லாம் கறந்து கறந்து குடிக்கலாம். கந்தர்வர்களுடைய நடனங்களை எல்லாம் கண்டு ரசிக்கலாம். ரம்பை, ஊர்வசி, மேனகை, திலோத்தமை, கிரகதாசி முதலான அப்சர கன்னிகைகள் எல்லாம் ஆடலிலும் பாடலிலும் மிகுந்த வல்லவர்கள். அந்த கன்னிகைகளுடைய திறமைகளை எல்லாம் நாம் விதவிதமாக பார்த்து ருசிக்கலாம். அவர்கள் நமக்கு பலவிதமான பான வகைகளை எல்லாம் ஊட்டுவார்கள். பலவிதமான இன்பங்களையும் நமக்கு வழங்குவார்கள். இது மாதிரி பல பல போகங்களை எல்லாம் நாம் அங்கே நாள்தோறும் அனுபவிக்கலாம். அதில் சந்தேகமே கிடையாதுன்னு சொல்லி மகிஷாசுரன் தன்னுடைய அசுர வீரர்களை எல்லாம் உற்சாகப்படுத்தி தேவலோகத்தை நோக்கி படையெடுக்கும்படி கட்டளையிட்டுட்டான். அதோட அங்கு இருக்கக்கூடிய தன்னுடைய அசுர குருவாக விளங்கக்கூடிய சுக்கராச்சாரியாரை அழைத்து அவரை வணங்கி வழிபட்டு யுத்தத்திலே தனக்கு ஆலோசனைகளையும் பாதுகாப்பும் வழங்கும்படி கூறிவிட்டு போருக்கு ரொம்ப உற்சாகமாக புறப்படுகிறான் மகிஷாசுரன். இந்த பக்கம் தேவர்கள்லாம் என்ன பண்ணுறாங்க, மகிஷாசுரனுடைய தூதன் வந்து போன பிறகு இந்திரன் தேவர்களையும் யமன், வருணன் முதலானவர்களையும் வரவழைத்து, தேவர்களே, இப்போது ரம்பன் என்பவனுடைய மகனான மகிஷாசுரன் நம்முடைய சொர்க்கலோகத்தை அபகரிக்கிறதுக்காக திட்டமிட்டு முன்னதாக தூதன் ஒருவனை என் சபைக்கு அனுப்பியிருக்கிறான். அவன் என்னை மரியாதை குறைவாக பலவாறாகவும் இழித்து பேசிவிட்டு சரணடை அல்லது போருக்கு தயாராக இரு அப்படின்னு கூறி சென்றிருக்கிறான். அதனால் தேவர்களே, இனிமேல் நடக்க வேண்டியவற்றுக்கு உங்களுடைய யோசனைகள் என்ன அப்படிங்கிறத எனக்கு தெரிவியுங்கள் அப்படின்னு யோசனைகளை கேட்கிறார். அவங்கெல்லாம் சொல்கிறாங்க, முதல்ல நாம் என்ன பண்ணுவோம், ஒரு தூதர் சிலரை உளவு பார்க்கறதுக்காக அனுப்பி எதிரியினுடைய தற்போதைய படைபலங்களை எல்லாம் அறிந்து வரச் செய்வோம் அப்படின்னு சொல்லுகிறார்கள். அவர்களுடைய கருத்துக்களை எல்லாம் ஏற்றுக்கொள்ளுகிறார். அப்படி சில தூதர்கள் என்ன பண்ணுறாங்க, போய் பார்க்குறாங்க. மகிஷாசுரனுடைய படைபலத்துடைய நிலவரங்களை எல்லாம் உளவறிந்து வந்து சொல்லுகிறார்கள். அதை கேட்டதும் தேவேந்திரன் வியந்து திகைக்கிறான். பிறகு அவன் என்ன பண்ணுறான், தன்னுடைய தேவகுருவான பிரகஸ்பதி முனிவரை உபசரித்து, என் குருவே, இப்போது எனக்கு வந்திருக்கக்கூடிய துன்பத்திற்கு நான் என்ன செய்ய வேண்டும்?
மகாபலசாலியான மகிஷாசுரன் மமதை வெறியோடு என் மீது படையெடுத்து வருகிறான். அதை சமாளிப்பதற்கு நீங்கள் யோசனைகளை எல்லாம் கூற வேண்டும். நீங்கள் தான் எனக்கு துணை. எதிரிகளான அசுரர்களுக்கோ அவர்களுடைய குருவான சுக்கராச்சாரியார் ஆலோசனைகளை எல்லாம் வழங்கி வருகிறார். அவர்களுக்கு குந்தகம் விளையாதபடி உதவிகள் பல புரிகிறார். அதே மாதிரி தேவகுருவான நீங்களும் எங்கள் அனைவருக்கும் உதவி செய்ய வேண்டும். உங்களை விட எனக்கு அன்பு இருக்கக்கூடியவர் வேறு யார்தான் உண்டு அப்படின்னு கேட்கிறார். பிரகஸ்பதியும் சில திட்டங்களை எல்லாம் சிந்தித்து விட்டு இந்திரனை நோக்கி, தேவேந்திரா, தைரியத்தை விடாதே. துன்பமோ துக்கமோ வரும்போது தைரியத்தை ஒரு சிறிதும் இழக்கக்கூடாது. வெற்றி என்பதும் தோல்வி என்பதும் இரு தரப்பினருக்கும் பொதுவானது தான். அது தெய்வத்துடைய வசமாக இருக்கிறது. அதனால் எது நடந்தாலும் தைரியத்தை இழக்காமல் இரு. ஆகையால் முடிவு என்னவாக இருந்தாலும் சரி, காரிய சாதனைக்கான முயற்சிகளை தன்னுடைய வலிமைக்கு தக்கவாறு நாம் செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்கிறார். இந்திரன் குரு சொன்னவற்றையெல்லாம் உணர்ந்து கொண்டு அனைவரையும் அழைத்து கொண்டு பிரம்மலோகம் போகிறார். சிருஷ்டிகர்த்தாவே, மகிஷாசுரன் என் சொர்க்கலோகத்தை கைப்பற்றுவதற்காக யுத்தம் தொடுக்க முயல்கிறான். நீங்கள் தான் எங்களுக்கு உபாயங்கள் கூறி சகாயமும் செய்ய வேண்டும் அப்படின்னு பிரம்மதேவரை பிரார்த்திக்கிறார்கள். பிரம்மதேவர் அவர்கள் இருவரையும் யமன் முதலானவர்களை எல்லாம் அழைத்து கொண்டு கைலாசத்திற்கு போய் சிவபெருமானை தரிசனம் செய்துவிட்டு அவருடைய திருவருளை பெற்றுக்கொண்டு அப்படியே லக்ஷ்மி நாராயணருடைய வைகுண்டத்திற்கு செல்லுகிறார்கள். இந்திரன் தனக்கு மகிஷாசுரனால் ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த நெருக்கடியான துயர நிலையை மகாவிஷ்ணுவிடத்தில் விவரித்து கூறுகிறார். அதை கேட்டதும் மகாவிஷ்ணு சொல்கிறார், அப்பா, நீங்கள் கவலைப்பட வேண்டாம். நான் காக்கும் கடவுள் அல்லவா, அதனால் எவராலும் வெல்ல முடியாத மகிஷாசுரனை நான் வென்று ஒழிக்கிறேன். நீங்கள் அனைவரும் போருக்கு புறப்படுங்கள் அப்படின்னு சொல்கிறார். அனைவரும் அவரவர்களுடைய வாகனங்களிலே ஏறிக்கொண்டு விநாயகரையும் சுப்பிரமணியரையும் சிந்தித்து விட்டு மகா யுத்தத்துக்கு புறப்படுகிறார்கள். சக்ஷுரன் அப்படிங்கிற ஒரு மாவீரன் அசுரர்களுடைய படையில இருந்து வந்து இந்திரனை நேருக்கு நேராக எதிர்த்து 5 பானங்களை எல்லாம் எய்கிறான். இந்திரன் அவனது பானங்களை தன்னுடைய பானங்களாலே துண்டித்து விட்டு அர்த்தச்சந்திர பானம் ஒன்றை எய்து அவனுடைய மார்பிலே அடித்தான். அதனால் சக்ஷுரன் தான் ஏறி வந்த யானை மீது அப்படியே மூர்ச்சித்து விழுந்துட்டான். உடனே அவன் ஏறி இருந்த யானையின் தும்பிக்கை அறுபட்டு போகும்படி இந்திரன் தன்னுடைய வஜ்ராயுதத்தை வீசி அடிக்கிறான். அதை கண்டதும் அந்த யானை தன் உயிரையும் தன் மீதுள்ள எஜமானனுடைய உயிரையும் காப்பாற்றிக் கொள்வதற்காக விரைந்து ஓடி படைகளுடைய மத்தியிலே போய் மறைந்து கொண்டது. இதை பார்த்ததும் மகிஷன் கடும் கோபம் கொண்டு பிடாலன் அப்படிங்கிற மற்றொரு சேனாதிபதிக்கு ஆணையிடுகிறான். மாவீரனே, இருமாப்பு பிடித்த இந்திரனையும் அவனோடு வந்திருக்கக்கூடிய வருணன் முதலானவர்களை விரைவிலேயே வென்று அழித்துவிட்டு என்னிடம் திரும்பி வா அப்படின்னு சொல்கிறான். உடனே பிடாலன் மத யானை ஒன்றின் மீது ஏறி பாய்ந்து செல்லுகிறான். பிடாலனுக்கும் இந்திரனுக்கும் கடுமையான போர் நிகழ்கிறது. மழை மாறி பொழிவது போலே அம்புமாரிகள் இருபுறம் இருந்தும் எதிரெதிராக பாய்கிறது. பல வீரர்கள் அழிகிறார்கள். பிடாலன் போர் வெறியோடு 50 அம்புகளை ஒரே குறியிலே இந்திரன் மீது எய்கிறான். இந்திரன் சிறிதும் பயப்படாமல் அந்த 50 அம்புகளையும் தன்னுடைய ஒரே அம்பினால நொறுக்கி தள்ளினான்.
பிறகு அவன் ஒரு கதாயுதத்தை வீசி பிடாலன் ஏறி இருக்கக்கூடிய யானை அடித்தான். உடனே பிடாலன் அந்த யானையை விட்டு குபீரென்று ஒரு ரதத்திலே தாவி பாய்ந்து என் வல்லமையை பார் என்று அம்புகளை அடைமழை போல இந்திரன் மீது சொரிகிறான். அதை கண்டு இந்திரன் சற்று பயந்து தன் குமாரனான ஜெயந்தனை தனக்கு முன்னால் நிறுத்தி கொண்டு போர் புரிகிறான். ஜெயந்தனும் சும்மா இருக்கக்கூடாதுன்னு நினைத்து அதே சமயத்திலே 5 அம்புகளை எடுத்து அசுரன் மார்பை நோக்கி எய்கிறான். அசுரன் மூர்ச்சை அடைந்து ரதத்திலே விழுந்தான். அவனது ரதசாரதி பிராணாபயம் உண்டாகும் அப்படின்னு நினைத்து அந்த ரதத்தை யுத்த களத்திலே இருந்து திருப்பி ஓட்டி செல்லுகிறார். அந்த ரதம் பின்வாங்கி ஓடுவதை கண்டதும் அசுர சேனைகள் எல்லாம் ஓவென்று கூச்சலிட்டு பலவாறாகவும் சிதறி ஓடத் தொடங்குகிறார்கள். தேவசேனைகள்லாம் வெற்றி முழக்கம் செய்கிறார்கள். முனிவர்களெல்லாம் இந்திரனை புகழ்ந்து போற்றுகிறார்கள். ரம்பை முதலான அப்சர கன்னிகைகள் ஆனந்த நடனமாடுகிறார்கள். இந்த வெற்றி கோஷங்களை எல்லாம் கேட்டதும் மகிஷாசுரனுக்கு மேலும் கோபம் அதிகரிக்கிறது. உடனே அவன் என்ன பண்ணுறான், தாமிரன் அப்படிங்கிற தன்னுடைய சேனாதிபதியை தூண்டி விடுகிறான். அவன் ஏராளமான அம்புகளை சராமாரியாக பெய்து கொண்டே தேவர்களை எல்லாம் எதிர்த்து செல்லுகிறான். யமனும் வருணனும் அவனை எதிர்க்கிறார்கள். யமன் தனது தண்டாயுதத்தினாலே அவனை ஓங்கி அடித்தான். தாமிரன் மிகவும் பலசாலியாதனால அந்த அடிக்கெல்லாம் அவர் அசைந்து கொடுக்கவே இல்லை. நீண்ட நேர பெரும் போருக்கு பிறகு தேவர்கள் தாமிரனை மூர்ச்சையடையும்படி மோதி தள்ளுகிறார்கள். அசுரப்படைகள் இனி தாமிரன் பிழைப்பது கடினம் என்று அறிந்து ஓவென்று அலறி புறமுதுகிட்டு ஓடுகின்றனர். இதுக்கப்புறம் சரி வராதுன்ட்டு என்ன பண்ணுறார், மகிஷாசுரனே போருக்கு வரான். தேவர் கும்பலை இன்றோடு கொன்று ஒழித்து விடுகிறேன் அப்படின்னு சீறி பாய்ந்து சென்று இந்திரன் இருக்கும் இடத்தை அடைந்து தன்னுடைய பெரும் கதையினாலே அவன் தோல் மீது அடிக்கிறான். இந்திரன் தன் வஜ்ராயுதத்தால் மகிஷாசுரனுடைய கதாயுதத்தை தூள் தூளாக ஆக்கிறான். மகிஷன் வாள் வீசினான், இந்திரனும் எதிர்வாள் வீசினான். இப்படியே ரெண்டு பேரும் பல்வேறு ஆயுதங்களை கொண்டு போர் புரிகிறார்கள். நெடுநேரம் தனக்கு சரிசமமாக இந்திரன் போர் புரிவதை கண்ட மகிஷன் மனம் பொறாமல் என்ன பண்ணுறான், ஒரு சூழ்ச்சி திட்டத்தை எண்ணுகிறான். சர்வ லோகங்களையும் அழிக்கத்தக்க சாம்பரி அப்படிங்கிற மந்திரத்தை சிந்தித்து ஒரு மாயாஜாலத்தை உண்டாக்குறான். அந்த மாயையினாலே மகிஷாசூரனை போன்ற உருவமும் பலமும் வாய்ந்த எண்ணற்ற அசுரர்கள் எல்லாம் தோன்றுகிறார்கள். அவர்கள் எல்லாம் தேவசேனைகளை நாலா பக்கங்களிலிருந்தும் சூழ்ந்து கொண்டு பயங்கரமாக போர் புரிய ஆரம்பிக்கிறார்கள். இந்த மாயை திறனை இந்திரன் கண்டு வியந்து திகைக்கிறான். என்ன இது, இப்படி ஒரு மாயத்திறமையே வச்சுட்டாரே அப்படின்ட்டு. பிறகு அவன் என்ன பண்ணுறான், ஒரு ஆண்மையற்ற கோழை போல போர் முனையில இருந்து பின்வாங்கி யமன், வருணன், குபேரன், சூரியன் முதலானவர்களை எல்லாம் கூட்டிக் கொண்டு ஓடி போய் அசுரர்களுக்கு தெரியாத ஒரு இடத்துல நின்று கொண்டு மகாவிஷ்ணுவை தியானிக்கிறான். அப்போதான் மகாவிஷ்ணு என்ன பண்ணுறார், கருட வாகனத்தில் சக்கராயுதத்தோடு அங்கே தோன்றி இந்திரனுக்கு அபயமளித்து தம் சக்கராயுதத்தை செலுத்தி மகிஷாசுரனுடைய மாய வன்மையையும் அந்த மாயையினாலே தோன்றிய மாய அசுரர்களையெல்லாம் அறுத்து எறிகிறார். தேவர்கள் மீண்டும் உற்சாகமாக போர் புரிகிறார்கள். அதை கண்டதும் மகிஷன் பரிகம் அப்படிங்கிற பயங்கர ஆயுதத்தை பிரயோகித்து தேவர்களை எல்லாம் விரட்டி அடிக்கலாம்.
இப்படியே விரட்டி அடிக்கிறான். சக்ஷுரன், பாஷ்கலன், உக்ரன், உக்ரவீரியன், யுத்தகாமன், திரிநேத்திரன், அச்சிலோமன் முதலிய அசுர தளபதிகளும் வெல்ல வேண்டும் அப்படிங்கிற வெறியோடு கன்றுக்குட்டியை சூழ்ந்து கொள்ளும் செந்நாய்களைப் போல தேவர்களை சூழ்ந்து கொண்டு போராடினார்கள். அப்போ அந்தகன் என்பவன் விஷத்திலே தோய்த்த 5 கொடிய அம்புகளால் விஷ்ணுவை தாக்குகிறான். அவற்றை மகாவிஷ்ணு அறுத்து தள்ளிட்டார். பிறகு கத்தி, சக்கரம், முசலம், கதை முதலான ஆயுதங்களை மாறி மாறி வீசி அந்த இருவரும் 50 நாட்கள், கொஞ்ச நாள் கிடையாது, கிட்டத்தட்ட 50 நாட்கள் வரை கடும் போர் புரிந்து கொண்டே இருக்கிறார்கள். அவர்களைப் போலவே இந்திரன் புஷ்கலனோடும், அக்னிதேவன் மகிஷாசுரனோடும், யமன் திரிநேத்திரனோடும், வருணன் அசிலோமனோடும், குபேரன் சக்ஷுரனோடும் இருவர் இருவராக எதிர்த்து இப்படியே போர் நடந்து கொண்டே இருக்கிறது. விஷ்ணுவுக்கும் அந்தகனுக்கும் பெரும் போர் நடந்தது. அதிலே அந்தகன் மீது விஷ்ணு தன் சுதர்சனம் என்கிற சக்கரத்தை ஏவி வீசுகிறார். அந்தகன் தன் சக்கராயுதத்தினாலே சுதர்சனத்தை தடுத்து விட்டு கொக்கரிக்கிறான். அந்த ஓசையை கேட்டு தேவர்கள் திகைத்து கலங்கி ஏங்குகிறார்கள். அப்போ அசுரர்களோ மேலோங்கி கூத்தாடுகிறார்கள். தேவர்களுடைய இயக்கத்தை கண்டதும் விஷ்ணு என்ன பண்றார்? கௌமேதகம் என்று சொல்லக்கூடிய தம்முடைய கதாயுதத்தினாலே அந்தகனை தாக்குகிறார். அதனால் அந்தகன் மூர்ச்சித்து விழுந்துட்டான். இதை பார்த்ததும் மகிஷனுக்கு ரொம்ப ஆத்திரம் ஏற்படுகிறது. விஷ்ணுவின் மீது பானப்பிரயோகம் செய்தான். இருவரும் நெடுநேரம் போராடுகிறார்கள். கடைசியில் என்ன பண்றான் மகிஷாசுரன்? தன்னுடைய பரிகம் எனும் ஆயுதத்தை வீசி விஷ்ணுவின் தலையில ஓங்கி அடித்தான். விஷ்ணு அந்த அடியில கொஞ்சம் மூர்ச்சித்து விழுந்துட்டார். உடனே அவர் அமர்ந்திருந்த கருடன் என்ன பண்றார்? அவரை தூக்கி கொண்டு பறந்து ஓடிட்டார். தேவர்கள் இனி என்ன செய்யறதுன்னே தெரியல, கூக்குரலிட்டு புலம்புகிறார்கள். எருமைக்கடா உருவினனான மகிஷாசுரன் தன்னுடைய கூரிய கொம்புகளாலேயே தேவர்களுடைய பலரை குத்தி குத்தி வீசி அடிக்கிறான். பெரும் பெரும் மலைகளை தன்னுடைய கொம்புகளாலே கெவ்வி கெவ்வி எடுத்து தேவர்கள் மீது வீசினான். மகாவிஷ்ணு மீண்டும் போர்க்களத்துக்கு வந்து பாய்ந்து வரும் மலைகளை தம்முடைய சக்கரத்தினாலே பொடி பொடியாக்கி உக்ரத்தோடு போரிட்டு மகிஷாசுரனையும் மூர்ச்சித்து விழ செய்தார். ஒரு கணத்துக்குள் அவன் மூர்ச்சை தெளிந்து எழுந்து ஒரு பெரிய மலை போன்ற பருத்த மனித உருவம் எடுத்து ஒரு பெரிய கதாயுதத்தை கையிலே ஏந்திய வண்ணம் இடிமுழக்கம் போல வீரகர்ஜனை செய்து கொண்டே அதிவேகமாக பாய்ந்து வந்தான். உடனே மகாவிஷ்ணு தமது சங்கை எடுத்து ஊதினார். அந்த சங்கொலியானது மகிஷாசுரனுடைய வீரகர்ஜனையை கழுதையின் கதறலென யாவரும் சிரிக்கும்படி சேதப்படுத்தியதான். தேவர்கள் உற்சாகம் பொங்க போர் புரியலானார்கள். அசுரர்களோ சோர்வுற்றார்கள். இப்படி தேவர்களுக்கும் மகிஷாசுரனுடைய படைக்கும் இந்த போரானது அப்படியே நடைபெற்று கொண்டே இருக்கிறது. அடுத்தடுத்து போரில் என்ன நடந்தது அப்படிங்கிறத நாம் அடுத்தடுத்த பதிவுகளிலே சிந்திக்கலாம் அப்படின்னு கேட்டுக்கொண்டு இந்த அளவிலே நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். ஸ்ரீமாத்ரே நமக. ஜெய ஜெய காமாட்சி. பதிவு படுத்திருக்கக்கூடிய அன்பர்கள் அவசியம் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் அவசியம் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொண்டிருக்கிறேன்.